அத்தியாயம் 250, சம்சாரத்தின் ஆறு பாதைகள் பாகம் 1. பேய் தளபதி உடனடியாக தாக்கி முன்னேறவில்லை. மாறாக பேய்மொழியில் மந்திர உச்சாடனம் செய்யத் தொடங்கினான். அவன் குரல் சில சமயங்களில் உரத்தும் சில சமயங்களில் தாழ்ந்தும் ஒலித்தது. ஆனால் அவனது ஒவ்வொரு மந்திரமும் தீய உணர்வை பரப்பியது. அவன் உடலில் இருந்து வெளிப்பட்ட இருண்ட சிவப்பு ஒளி படிப்படியாக தீவிரமடைந்தது. அவனைச் சுற்றியிருந்த மாபெரும் பேய் குதிரைப்படையின் வீரர்களின் கீழே இருந்த சிவப்பு ஒளிவட்டமும் அதிகரித்தது. அவர்களது கனவு பேய் குதிரைகளும் மெல்லிய குரலில் மந்திர உச்சாடனம் செய்தன. அவற்றின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சிவப்பு ஒளி வீரர்களின் ஒளிவட்டத்தை பெருக்குவது போலத் தோன்றியது. இரண்டு பேய் வேட்டை படைகளும் இதுவரை பெற்ற வெற்றி திடீர் தாக்குதல், கையேர் மற்றும் ஹான் டாவோசியின் கட்டுப்பாட்டு திறன் மற்றும் புவியமைப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தியதன் விளைவாகவே அமைந்தது. அதனால்தான் அவர்களது தாக்குதல் இவ்வளவு வெற்றிகரமாக இருந்தது. வெவ்வேறு தளபதியின் கீழ் ஒரே பேய் குதிரைப்படை வெவ்வேறு வலிமையை காட்டும். 50 மாபெரும் பேய்களின் குதிரைப்படையை எதிர்கொண்ட முந்தைய அனுபவத்தின் அடிப்படையில் மாபெரும் பேய்கள் எளிதில் கையாளப்படலாம் என்று நினைப்பது தவறு. கடந்த முறை அவர்கள் எதிரிகளை முழுவதுமாக அழித்தபோது மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர் ஹாவ்யூவின் குழப்பத்தின் சாரம். இந்த மூன்று உறுப்பு மந்திரத்தின் வலிமையான ஆற்றல் மாபெரும் பேய் குதிரைப்படையின் வலிமையை குறைந்தது பாதியாக குறைத்தது. அந்த நேரத்தில் லாங் ஹாவ்ஷெனின் ஆதரவு அவர்களுக்கு முதன்மையாக இருந்தது. இந்த முறை 30 பேய்களை மட்டுமே எதிர்கொண்டாலும் அவர்களில் ஒரு ஏழாவது படி எதிரியும் இரண்டு ஆறாவது படி எதிரிகளும் இருந்தனர். இவர்கள் இரு பேய் வேட்டை படைகளுக்கு மிகவும் கடினமானவர்களாக இருந்தனர். எனவே உண்மையான போர் இப்போதுதான் தொடங்கியது. லூக்ஸி முன்பு கூறியது போல அவர்களின் தந்திரம் ஒரு நீண்டகால போரை தூண்டி தங்கள் இடத்தை அவர்கள் முழு முயற்சியுடன் பாதுகாப்பதாக இருந்தது. வாட்ஷி! பேய் தலைவன் உரத்த கர்ஜனை ஒலித்தான். உடனடியாக மாபெரும் பேய் குதிரைப்படை ஆறாவது படி பேய் தளபதியை மையமாகக் கொண்டு கூம்பு வடிவ அணிவகுப்பை உருவாக்கி இரு பேய் வேட்டை படைகள் பாதுகாப்பு அரணாக அமைந்திருந்த குகையை நோக்கி முன்னேறினர். எதிர்பாராதவிதமாக பேய் தலைவன் அந்த அணிவகுப்பில் இணையவில்லை. மாறாக தனது கனவு பேய் குதிரையில் ஏறி இரத்த சிவப்பு நிற கனமான வாளை உயர்த்தி பின்னால் நின்றான். போர்க்களத்தை கண்காணிப்பது போலத் தோன்றினாலும் உண்மையில் அவன் தாக்குதல் வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவன் பார்வையில் அவனை அச்சுறுத்தக்கூடிய ஒரே எதிரி கையேர் மட்டுமே. காயமடைந்த பிறகு மாபெரும் பறவை பேய் உடனடியாக சென் யிங்கரின் பக்கம் திரும்பி வந்தது. இரண்டு பூஹூ ஒலிகளுடன் முனகி துக்கம் நிறைந்த பார்வையுடன் பார்த்தது.
அவனது காயங்களை பார்த்த சென் யிங்கேர் மனதில் ஆழ்ந்த வருத்தம் ஏற்பட்டது. ஆனால் இப்போது லூக்ஷியால் அவனை குணப்படுத்த முடியாது, ஏனெனில் அவன் இப்போது இருள் மற்றும் மின்னல் உறுப்புகளை உடையவனாக இருந்தான். ஒளி உறுப்பு மூலம் குணப்படுத்தினால் அது எதிர்மறையான விளைவை மட்டுமே ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த வீரமிக்க மாபெரும் பறவை பேய் மெக்டால் புராண கண்ணாடி பிம்ப பன்றி. அவன் பேய் தலைவனின் உருவத்தை எடுத்து எதிரியை குழப்பி ஒரு மாபெரும் பறவை பேயின் மந்திர படிகத்தை உண்டு இந்த சாதனையை நிகழ்த்தினான். ஆறாவது படி பேயின் மந்திர படிகத்தை உட்கொண்டாலும் இந்த வலிமையான எதிரியைக் கொன்றது இரு பேய் வேட்டை படைகளுக்கு அழுத்தத்தை பெருமளவு குறைத்தது. சில முனகல்களுக்குப் பிறகு மாபெரும் பறவை பேய் குகையை விட்டு வேகமாக வெளியேறினான். அவன் உடலில் உள்ள மின்னல் உறுப்பு ஆற்றல் ஒரு தங்க நிற மின்னல் பந்தாக கருப்பு காற்றோட்டத்தால் சூழப்பட்டு விரைவாக ஒருங்கிணைந்தது. 10 நிமிடங்கள் இன்னும் முடியவில்லை. மந்திர படிகத்திலிருந்து இன்னும் கணிசமான ஆற்றல் மிச்சமிருந்தது. எனவே அதை வீணாக்க அவன் விரும்பவில்லை. மாபெரும் பேய் குதிரைப்படையின் தாக்குதல் இறுதியாக தொடங்கியது. பேய் தளபதியின் தலைமையில் அவர்களின் கைகளில் உள்ள ஈட்டிகள் வலிமையான இருண்ட சிவப்பு ஒளியை வெளியிட்டன. இந்த முன்னேற்றத்தை தொடர்ந்து பேய் தலைவனின் மந்திர உச்சாடனம் திடீரென நின்று இரத்த சிவப்பு ஒளி குகையை நோக்கி நேராக பாய்ந்தது. மிகவும் பயமுறுத்தியது என்னவென்றால், இந்த இருண்ட சிவப்பு ஒளி பேய் தளபதியின் தாக்குதலுடன் இணைந்து ஒரு பெரிய ஒளிரும் குண்டாக உருவெடுத்து குகையின் நுழைவாயிலை தாக்கியது. அதன் ஆதிக்க சக்தி குகையில் உள்ள பேய் வேட்டையர்களின் முகங்களில் முழு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் ஒரு பேய் குதிரைப்படை போர் அணிவகுப்பில் எவ்வளவு வலிமையாக இருக்க முடியும் என்பதை அவர்கள் இறுதியாக உணர்ந்தனர். குதிரைப்படையின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் கூட்டு முன்னேற்ற சக்தியில் உள்ளது. இது மலைப்பகுதியாக இருந்தாலும் கனவு பேய் குதிரைகளின் ஏறும் திறனால் மாபெரும் பேய் குதிரைப்படையின் முன்னேற்ற வேகம் சிறிதும் குறையவில்லை. அந்த ஆதிக்க இருண்ட சிவப்பு ஒளியை எதிர்கொண்டு ஹான் யூ எந்த தயக்கமும் இல்லாமல் முன்னால் நின்று கையில் உள்ள கனமான கேடயத்தை உறுதியாக பிடித்தான். நீண்ட நேரமாக சேமிக்கப்பட்ட ஆற்றலுடன் கூடிய அவனது புனித மேலங்கி மற்றும் புனித வடிகட்டி கேடயம் உடனடியாக வெளியிடப்பட்டன. அவனுக்கு முன்னால் இரண்டு தொடர்ச்சியான நெருப்பு உறுப்பு கேடயங்கள் தோன்றின. ஒரு வெள்ளி வெண்மை ஒளி அந்த இருண்ட சிவப்பு குண்டை தாக்கி அதன் தாக்குதல் வலிமையை சிறிது குறைத்தது. பாங்! அந்த பயங்கரமான தாக்குதல் வலிமை இரு நெருப்பு உறுப்பு கேடயங்களையும் புனித மேலங்கியையும் உடனடியாக உடைத்தெறிந்து புனித வடிகட்டி கேடயத்தின் ஆற்றல் கொண்ட அவனது கேடயத்தில் வன்மையாக மோதியது. ஹான்கியான் தனது பேரனுக்கு அளித்த கேடயம் மிகவும் வலிமையான உபகரணம் இல்லை, அது வெறும் மந்திர தரக் கேடயம் மட்டுமே. ஒரு வன்மையான மோதலுடன் ஹான் யுவின் உடல் தங்க ஒளியில் மின்னியது. அது தெய்வீக தடை. இது ஹான் கியானின் மரபு மோதிரத்திலிருந்து அவன் கற்ற ஒரு திறன், ஆனால் அவன் அரிதாகவே பயன்படுத்தினான், ஏனெனில் அணியில் ஏற்கனவே லாங்ஹாவ்ஷென் மையமாக இருந்தான்.
பொதுவாக தெய்வீக தடையுடன் ஹான் கியான் இந்த தாக்குதலை எளிதாக தடுத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் இந்த அடி ஒரு பெரிய பரப்பில் வெடித்தது. ஹான் யூ ஒரு முனகலுடன் அவனது கேடயம் அவனது மார்பில் வன்மையாக மோதியது, அவனை 3 படிகள் பின்னால் தள்ளியது. பின்னர் அவன் உறுதியாக நின்றான். இதற்கிடையில் 21வது பேய் வேட்டை படையில் உள்ள அனைவரின் உடல்களும் தங்க ஒளியால் ஒளிர்ந்தன. இது ஆன்மா பகிர்வு சங்கிலிகளின் உயிர்ச்சக்தி பகிர்வு விளைவு ஹான் யூ பெற்ற பாதிப்பின் ஒரு பகுதியை உறிஞ்சியது. இருப்பினும் ஹான் யூ ரத்தம் கக்கினான் மற்றும் ஒரு தங்க ஒளி குகையிலிருந்து பரவி குழுவில் உள்ள அனைவரையும் உள்ளடக்கியது. லூக்ஷியின் கூட்டு மறுசீரமைப்பு திறன் சரியான நேரத்தில் வந்தது. ஹான் யூ மட்டுமல்ல, மாபெரும் பறவை பேய் உருவத்திலிருந்து தனது புராண கண்ணாடி பிம்ப பன்றி உருவத்திற்கு மாறிய மெட்டாலும் பாதிக்கப்பட்டிருந்தான். எனவே லூக்ஷியின் திறன் குழுவில் உள்ள அனைவருக்கும் பயனளித்தது. ஹான் யூ தனது மார்பில் கடுமையான வலியை உணர்ந்தான். ஆனால் அவனை மனதளவில் ஆழ்ந்து சிந்திக்க வைத்தது, இதுவரை எப்போதும் லாங் ஹாவ்ஷென் முன்னால் நின்று இத்தகைய பாதுகாப்பு பொறுப்பை ஏற்றிருந்தான் என்பது. இப்போது அந்த பொறுப்பை அவனே ஏற்றபோது, ஒவ்வொரு முறையும் லாங் ஹாவ்ஷென் தனது புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி மிக வலிமையான எதிரியை தன்மீது ஈர்க்கும்போது எவ்வளவு பெரிய அழுத்தத்தை அனுபவித்திருப்பான் என்பதை இறுதியாக புரிந்து கொண்டான். டியான் யான் தன்னை முன்முயற்சியாக இணைத்து இந்த தாக்குதலை தடுக்க உதவியதை பார்த்து ஹான்யூ அதிர்ச்சியடைந்தான். இறுதியாக மெட்டாலின் கடைசி தாக்குதல் ஒரு குறிப்பிடத்தக்க விளைவை ஏற்படுத்தியது. ஒரு வன்மையான வெடிப்புடன் மற்றொரு இரண்டு மாபெரும் பேய்கள் நேரடியாக தாக்கப்பட்டன. மின்னலின் வேகம் மிக அதிகமாக இருந்ததால் பேய் தலைவனால் கூட அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் இது அவர்களின் தரப்பில் எந்த பெரும் விளைவையும் ஏற்படுத்தவில்லை. இரண்டாவது பயங்கரமான தாக்குதல் ஏற்கனவே அவர்கள் மீது தொடுக்கப்பட்டது. தாக்குதல் தொடர்ந்து முன்னேறிய மாபெரும் பேய் குதிரைப்படை குகையின் முன் வந்து சேர்ந்தது. டியான் யானின் நிலை ஹான் யுவுடன் ஒப்பிட முடியாது. அவனது பயிற்சி ஹான் யுவின் நிலையை விட மிகவும் பின்தங்கியிருந்தது. லின் சினின் இரு அடுக்கு நெருப்பு உறுப்பு கேடயங்களின் ஆதரவு இருந்தாலும், இந்த தாக்குதலை பெற்ற பிறகு அவனது உடல் தாங்க முடியாமல் பின்னால் பறந்தது. அவனது கையில் இருந்த கேடயம் துண்டுகளாக உடைந்தது. பெருமளவு இரத்தம் கக்கிய அவன் இந்த ஒரு தாக்குதலால் கடுமையாக காயமடைந்தான். நான்காவது படைவீரர் தர பேய் வேட்டை படையின் பேய் வேட்டையர்களுக்கு தங்கள் பாதிப்பை பகிர்ந்து கொள்ளும் தோழர்களின் ஆதரவு இல்லை. லூக்ஷியின் உடனடி குணப்படுத்தல் இல்லையெனில் டியான் யான் இந்த தாக்குதலால் பாதாளத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடும். உடனடி குணப்படுத்தல் இருந்தபோதிலும் அவனால் சிறிது காலத்திற்கு போராட முடியாது, ஏனெனில் அவனது கேடயத்துடன் அவனது இரு கைகளும் எலும்பு முறிவு அடைந்தன.
ஆறாவது படி பேய் தளபதி அவர்கள் முன் வந்து சேர்ந்தபோது மாபெரும் பேய் குதிரைப்படையின் போர் அணிவகுப்பில் ஒரு மாற்றம் தெரிந்தது. முந்தைய கூம்பு வடிவ அணிவகுப்பிலிருந்து திடீரென ஒரு ஒற்றை வரிசை அணிவகுப்பாக மாறியது. ஒவ்வொரு மாபெரும் பேயும் ஒரு ஈட்டியை பிடித்து அதை முன்னோக்கி நீட்டியிருந்தனர். பேய் தளபதி முன்னால் நின்றான். இருண்ட சிவப்பு ஆன்மீக ஆற்றல் ஒவ்வொரு மாபெரும் பேயின் ஆயுதங்களிலிருந்து வெளியாகி ஒரு நேர்கோட்டில் பேய் தளபதியின் உடலுக்குள் சென்றது. இந்த நேரத்தில் கவனித்தால் இந்த மாபெரும் பேய்களில் 10 பேர் மட்டுமே இவ்வாறு செய்தனர். மற்ற 3 மாபெரும் பேய்கள் பின்னால் செயலற்று நின்றனர். ஒருவேளை தங்கள் தோழர்களை பாதுகாக்கத் தயாராக இருந்திருக்கலாம். பேய் தளபதியின் உடல் தெளிவாக அதன் வரம்பை எட்டியிருந்தது. ஆறாவது படி ஆன்மீக ஆற்றல் என்பது 4000 அலகுகளுக்கு மேல் உள்ளது. அவர்களின் ஆன்மீக ஆற்றலின் வகையால் மந்திரவாதி வகை பேய்களுக்கு மட்டுமே தங்கள் படியின் உச்சத்தை எட்ட முடியும். இந்த வரம்புக்கு மேல் யாராலும் முன்னேற்றம் அடைய முடியாது. அதாவது இந்த பேய் தளபதியின் ஆன்மீக ஆற்றல் அதிகபட்சம் 10,000 அலகுகளாக இருக்கலாம், ஆனால் அதற்கு மேல் செல்ல முடியாது. இருப்பினும் இது இரு பேய் வேட்டை படைகளுக்கு ஏற்கனவே பேரழிவு தரக்கூடிய எதிரியாக இருந்தது. லாங் ஹாவ்ஷென் இன்னும் திரும்பி வராத நிலையில் அவர்களின் குழுவில் யாரும் 3000 அலகுகளின் வரம்பை மீறவில்லை. எனவே மாபெரும் பேய்களின் ஒருங்கிணைந்த ஆற்றல் உயர்வை பெற்ற பேய் தளபதியை அவர்களால் எவ்வாறு எதிர்க்க முடியும்? நான் முதலில் செல்கிறேன், யுவான் யுவான் என்னை பின்பற்று, சிமா மூன்றாவதாக வா. ஹான் யு மிக உரத்த குரலில் கத்தினான். அவனது உடலின் ஆன்மீக ஆற்றல் தீவிரமாக உயர்ந்தது. தனது கேடயத்தை இறுக பிடித்து அவன் தீவிரமான புனித ஆன்மீக ஆற்றலை வெளியிட்டான். அது பேய் தளபதியின் தாக்குதலுடன் மோதியது. வெடிக்கும் ஒலிகளுக்கு மத்தியில் ஹான் யு சிறிதும் பின்வாங்கவில்லை என்பது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஒளிரும் பழிவாங்கல் விளைவின் கீழ் அவன் பேய் தளபதியின் முழு வலிமையான தாக்குதலை எதிர்கொண்டு வலிமையுடன் எதிர்த்து நின்றான். ஆச்சரியமாக வாங் யுவான்யுவானும் சிமா சியானும் அவனுக்கு உதவவில்லை, மாறாக குகையை பாதுகாக்க சில படிகள் பின்னால் நகர்ந்தனர். லின்சின் தொடர்ச்சியாக ஒரு நெருப்பு உறுப்பு கேடயத்தை பிறகு ஒரு கேடயமாக வெளியிட்டு ஹான் யுவுக்கு உதவினான். யீ ஜுன் தனது விண்வெளி மந்திரங்களை வெளியிட்டு தாக்குதல்களை தொடுத்தான். லூக்ஷியின் குணப்படுத்தல் மற்றும் பல்வேறு உயர்வு திறன்களும் இடைவிடாமல் வெளியிடப்பட்டன. இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து ஹான் யு பேய் தளபதியின் தாக்குதலை அதிசயமாக தடுத்து நிறுத்தினான். பை சியாவோமோவின் தாவர அழைப்பு மந்திரங்கள் இந்த நேரத்தில் அதிக விளைவை ஏற்படுத்தவில்லை, ஏனெனில் மாபெரும் பேய் குதிரைப்படையின் வீரர்கள் இருண்ட சிவப்பு தீப்பிழம்புகளை வெளியிட்டனர் மற்றும் பேய் தலைவன் பின்னால் இருந்து ஒரு புலி தன் இரையை உற்று நோக்குவது போல பார்த்து கொண்டிருந்தான். முன்பு அவள் வெளியிட்ட அழைப்பு மந்திரங்களின் அலை முடிவடைந்து இவ்வளவு தூரத்தில் அவற்றை நீட்டிக்க முடியவில்லை.
இது எந்தவொரு தற்செயலான அதிசயமும் இல்லை, ஹான் யுவின் திடீர் முன்னேற்றமும் இல்லை. அவன் பேய் தளபதியின் தாக்குதலை தடுக்க முடிந்ததற்கு ஒரே ஒரு காரணம் இருந்தது, அவன் உட்கொண்ட மாத்திரைகள். ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகள் மற்றும் இரத்தவெறி மாத்திரைகளின் ஒருங்கிணைந்த விளைவுகள் அவனது வலிமையை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தின. இது பெரும் ஆற்றல் நுகர்வுடன் வந்தாலும் அதன் விளைவுகள் மறுக்க முடியாதவை. தனது தோழர்களின் உதவியுடன் அவன் எதிரியின் தாக்குதலை எப்படியோ தடுத்து நிறுத்தினான். வாங் யுவான்யுவானோ சிமா சியானோ இதே மாத்திரைகளை உட்கொண்டாலும் பேய் தளபதியின் தாக்குதலை தடுக்க முடியாது என்பது ஹான் யுவுக்கு தெளிவாக தெரிந்தது, ஏனெனில் அவர்களிடம் தெய்வீக தடை போன்ற வலிமையான பாதுகாப்பு திறன் இல்லை. எனவே எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் அவன் நின்றான்.